Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 15-8-2024, ஆடி மாதம் 30ஆம் நாள், வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்கார். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தில் கோபம் வேண்டாம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். பதட்டமில்லாமல் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஜெயம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷம், நிதானத்துடன் எல்லா விஷயத்தையும் கையெடுக்கக்கூடிய மேஷம் அனுகூலத்திலும் வெற்றியும் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம். பதட்டமில்லாமல் நிதானத்துடன் செல்லக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். சுபவரிய காலகட்டம் சந்திராசிரமத்திலும் காணப்பட்டாலும் அது சந்தோஷமாக நகரும். இடமாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து போகிறது முக்கியம். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவதும் அவர்கள் தேக ஆரோக்கியத்திற்கு ஏதாவது சிறு அசௌகரியம் இருந்தாலும் பார்த்து கொள்வதும் முக்கியம். மேலதிகாரிகள் விஷயத்தில் ஏற்றம். வண்டி வாகனத்தில் மாற்றங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. பழைய கடன்கள் புதுப்பித்து புது கடன்கள் எடுக்கக்கூடிய காலகட்டத்திற்கு நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு மிதுனத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வது. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது. நம்மளை பற்றி தவறாக பேசியவர்களை நம்மிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் சஞ்சாரங்கள் சிறப்பாக உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் காணப்படும். மனதிலிருந்த பாரங்கள் குறையும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது மனதில் ஒரு தெளிவு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவது மிக முக்கியம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம். பிள்ளைகள் அமைப்பில் குரு பார்வை இருந்தாலும் சனியின் தாக்கம் வக்கர சனியாக இருப்பதனால் பிள்ளைகள் வண்டி வாகனத்திலும் கோபதாபத்திலும் பழக்க வழக்கத்திலும் கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே தைரியம் பிடித்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை அதீத தைரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, துணை அல்லது துணைவியாருடைய பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழிலில் மிகப்பெரிய அற்புதம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். புதிய முயற்சிகள் தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீரும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய அமைப்பு பெரிய ஏற்றத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனக்கசப்பு தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சண்டை சச்சரவு கோபதாபம் இல்லாமல் இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயம், பயணங்கள், உறவினர்கள் விஷயம் ஏற்றம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். டக்கு டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகமாகும். அதற்காக கோபப்படுவதோ குடும்பத்தில் இருப்பவர்களை கத்துவதோ எந்த விதத்தில் நியாயம். சுப செலவுகளாக அதை பேணி காப்பதும் அதை நினைத்து கொள்வதும் நன்மை. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று அற்புதங்கள் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் இருந்தாலும் குடும்பத்தில் கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபம் அனுகூலம் காணப்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுடைய தேக ஆரோக்கியம் மிக கவனம். யாரிடத்திலும் மென்மையாக நடந்து கொள்ளக்கூடிய கும்பம் அனுகூலம். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கைக்கு உத்தரவாதம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். ஏற்றத்தை பெறக்கூடிய அற்புதம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்று ஏற்றம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். புதிய தொழில் தொடங்குவதற்காக நினைத்து கொண்டிருந்த மீனத்திற்கு கை கூடக்கூடிய நல்ல காலகட்டம். ஆக மொத்தத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.